சார், ஒரு ஜாதகத்துல சூரியன் புதனும் சேர்ந்திருக்கு, கூட எந்த கிரகமும் இல்லை. பொதுவா ஒரு ஜாதகத்துல சூரியன் புதன் சுக்கிரன் இது மூணும் சேர்ந்து தான் போகும். இதை வந்து முக்கூட்டு கிரகம்னு சொல்றாங்க. இங்க கும்பத்துல ஆரம்பிச்சு கும்பம், மீனம், மேசம், ரிஷபம் இது எல்லாமே சூரியனுக்கு பின்னால புதன் போகும். அடுத்து மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி இந்த இதுக்கு பின்னால கூடையே சூரியனோட புதன் போகும். இதுக்கு அடுத்ததுல சூரியனுக்கு பின்னால புதன் போகும். இது வந்து புதன் ஓட்டம்னு சொல்றாங்க. இதே போல சுக்கிரன் ஓட்டம்னு சொல்றாங்க. அப்ப இது எல்லாமே ஒன்னா தானே சார் இருக்கும் அப்படின்னா நான் சொல்றது சரியா புரிஞ்சுக்குங்க. இங்க ஒன்னா இருக்கிறது எல்லா கிரகமும் இல்ல, சூரியனும் புதனும் மட்டும்தான். சுக்கிரன் அதுல இருந்து வெளியே போயிடணும். கட்டத்துக்குள்ள ஒரு கட்டத்தை ஒரு ஜாத திறக்கிறோம், ஒரே ஒரு கட்டத்துல சூரியனும் புதனும் மட்டும் இருக்கு சார் அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா அவங்களுக்கு தாம்பத்திய உறவோ அந்யோன்யமோ இல்லாம போயிருது. நிறைய லேடிஸ், நிறைய ஆண்கள், நிறைய பேர், நிறைய தம்பதிகள்கிட்ட கேட்கும் பொழுது, சார் இது வெளியவே தெரியாது சார், உங்களுக்கு எப்படி சார் தெரியும்னு கேட்குறாங்க. எனக்கும் என் வீட்டுக்காரருக்கும் அந்த தாம்பத்திய விஷயங்கள் அந்யோன்யங்கள் நின்று போய் இருபது வருஷம் ஆச்சு. ஆனால் யாருக்கும் தெரியாது. ஆனால் நாங்கள் வெளியெல்லாம் நல்லா சந்தோஷமா கப்புள் மாதிரி நல்லா இருக்கும், எங்களுக்குள்ள நல்ல அந்யோன்யம் இருக்க மாதிரி இருக்கும், எப்படி நான் இவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு கேட்பாங்க. ஆனால் எங்களுக்குள்ள எந்த ஒரு உறவும் இல்லை. அது வந்து அவர் வேலை விஷயமா போயிடுறாரு, இல்லைன்னா அவருக்கு உடம்பு விஷயமா பிரச்சனை இருக்குது. நிறைய பேருக்கு இம்பார்ட்டன்ட் இருக்கு, ஆண்மை குறைவு இருக்கு. ஆனால் வெளியே பெண்கள் சொல்றது இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. ஆண்களும் வந்து இதை சரி பண்ணி பார்க்கறாங்க, முடியல. அப்ப இல்லைன்னா பெண்களுக்கும் இந்த மாதிரி பெண் பெண்மை குறைபாடுகள் இருக்கு, அவங்களால கலந்துக்க முடியல, இது மாதிரி பிரச்சனைகள். அப்ப டெக்னிக்கலா செக்ஸுவல் பிரச்சனைகள் வர்றது இந்த சூரியன் புதனால. சார் இந்த செக்ஸுவல் பிரச்சனை எதுக்கு வருது அப்படின்னா ரெண்டு பேரையும் தனித்தனியா டெஸ்ட் பண்ணீங்கன்னா சூப்பரா இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் வேற ஒரு உறவுல இருப்பாங்க, பெர்ஃபெக்டா இருப்பாங்க. ஆனா குடும்பத்துக்குள்ள ஒன்னா இருக்க முடியாது. அப்ப இது ஏன் சார் வருதுன்னா சந்ததி விருத்தியை குறைப்பது. நிறைய வீடுகள்ல ஒத்த குழந்தை இருக்கும். அந்த ஒத்த குழந்தைகள் இருக்க வீட்டுல போய் பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே சூரியன் புதன் ஒன்னாவே இருக்கும் கட்டத்துக்குள்ள. சார் இது வந்து ஒன்னாவே எப்படி சார் எல்லாத்துக்குமா இருக்கும் அப்படின்னா போய் பாத்தீங்கன்னா அவங்களுடைய சித்தப்பா பெரியப்பா கட்டங்கள் வரைக்கும் அப்படிதான் இருக்கும். ஒரு ஒரு குடும்பத்துல ஒத்த குழந்தை பிறக்குது இல்லையா, அந்த குடும்பத்துக்குள்ள போய் அவங்களுடைய ஃபேமிலி ஹிஸ்டரி அப்படியே சர்வே பண்ணீங்கன்னா அப்படியே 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 சித்தப்பா பிள்ளை பெரியப்பா பிள்ளை எல்லாத்துக்கும் ஒத்த பிள்ளையா நிற்கும். இல்லாட்டினா ஒரு குழந்தைக்கு இன்னொரு குழந்தைக்கு இடையில அஞ்சு வயசுக்கு மேல கேப் இருக்கும். இல்லைன்னா ஒரு குழந்தை பிறந்து ரெண்டு குழந்தை ஒன்னா பிறக்கும், ஒரு ஒரு இருபது வயசு வரும்போது ஒரு குழந்தை செத்து போகும். இது மாதிரி பிரச்சனைகளை எல்லாம் கொடுக்கிறது. சந்ததி விருத்திகளை சரி செய்ய வாழ முடியாமல் பண்ணுவது, அல்லது இந்த சந்ததிகளை பெரிய அளவுல விருத்தி செய்ய விடாமல் பண்ணுவது. ஒத்த குழந்தையை மட்டும் பெற்று ஒத்த குழந்தையோடு இருக்கக்கூடிய குடும்பத்துல கொடுத்து அவங்களுக்குள்ள பஞ்சாயத்தாகி ரெண்டு பேரையும் பிரிச்சு அவங்களுக்கு குழந்தை எல்லாம் பண்றது. இது மாதிரி ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்துகளை இந்த சூரியன் புதனும் பண்ணுகிறது. சார் இந்த சூரியன் புதனோட ராகு இருக்கலாமா கேது இருக்கலாமா? ஆமா, சூரியன் புதனோட ராகு கேது இருந்தாலும் இது வீரியமாக இருக்கும். சார் சூரியன் புதனோட சுக்கிரன் சேர்ந்திருக்கு சார் அப்படின்னா அது பிரச்சனை இல்லை, அது சரி பண்ணிடுச்சுன்னு அர்த்தம். சூரியன் புதனோட குரு சேர்ந்திருக்கு, சூரியன் புதனோட செவ்வாய் சேர்ந்திருக்கு, நோ ப்ராப்ளம். ஆனால் சூரியன் புதனுடன் யாருமே சேராம தனியா மாட்டிக்கிச்சுன்னா பஞ்சாயத்து. சூரியன் புதனுடன் ராகு கேது சேர்ந்தா பஞ்சாயத்து அப்படின்னு அர்த்தம். சார் இந்த சூரியன் புதனோட சனி சேர்ந்திருக்கு சார் அப்படின்னா இங்க செக்ஸுவல் பிரச்சனை இல்ல, ஜெனட்டிக்காக வரக்கூடிய நோய்கள் உள்ள வந்துருது. கேன்சரு, டிபி, இந்த வெட்டை நோய்கள்னு சொல்லக்கூடிய இந்த எய்ட்ஸ், இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகத்துல சூரியன் புதன் சனி காம்பினேஷன்ல வரும். இந்த குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா நாராயணன், ஸ்ரீனிவாசன் இந்த மாதிரி பேர்கள்லாம் இருக்கும். வேணி வேணுகோபால்ன்ற குடும்பங்கள்ல பாருங்க தீராத நோய்கள் இருக்கும். ஓகே, அப்ப இந்த இந்த காம்பினேஷன். அதுக்கு அடுத்து இன்னொரு காம்பினேஷன், சூரியன் புதனோட சந்திரன் சேருது. இந்த காம்பினேஷன் என்ன செய்யுதுன்னா ஒரு குழந்தையை இன்னொரு வீட்டில் வளர்க்கிறது. இப்ப ஃபர்ஸ்ட் பார்த்த சூரியன் புதன் சந்ததியை தடை செய்கிறது. இது சூரியன் புதன் சந்திரன் ஒரு குழந்தையை இன்னொரு வீட்டில் வளர்க்கிறது. சார் இது எப்படி சார் ஒரு குழந்தையை இன்னொரு வீட்டில் வளர்க்குதுன்னு எதனா பர்டிகுலரா சொல்றீங்க அப்படின்னா தத்து பிள்ளைகளும் அதுதான். இன்னொரு விஷயம், இவருக்கு வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் போகும், லைஃப் பிரேக்கப் ஆயிரும், இல்லைன்னா யாரு கூடயாச்சும் அஃபையர் ஆகும். அந்த அஃபையர் ஆகக்கூடிய வீட்டுல ஒரு பொண்ணுக்கு ரெண்டு பசங்க இருப்பாங்க, ஒரு பையன் இருக்கும். அந்த குடும்பத்துல போய் ஒரு கல்யாணம் பண்ணி அந்த குடும்பத்துக்கு ஒரு அப்பாவா இருப்பாரு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப இவர் ஜாதகத்துலயும் அந்த பையன் ஜாதகத்துலயும் பாத்தீங்கன்னா சூரியன் புதன் சந்திரன் ஒன்னா இருக்கும். அப்ப என்னன்னா நான் வேற ஒரு குழந்தைக்கு தந்தையாக கூடியது அப்படிங்கக்கூடிய அமைப்பு. அப்ப வேற ஒருத்தவங்களுக்கு பிறந்த குழந்தைக்கு இவர் ரெண்டாவது திருமணம் பண்ணி அப்பாவா மாறிடுவார். இந்த மாதிரி பிரச்சனைகள். அப்ப தத்து பிள்ளைகள் வேற ஒருத்தவங்களுக்கு பிறந்த குழந்தையை நான் அப்பாவாக இருந்து வளர்ப்பது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே சூரியன் புதன் சந்திரன். அப்ப சூரியன் புதன் தனித்து இருப்பது என்பது தாம்பத்தியத்தை தடை செய்யும், சந்ததி விருத்தியை தடை செய்யும். ரெண்டு பேருமே வந்து நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லி ஈகோயிஸ்டா இருப்பாங்க. நிறைய குடும்பங்கள் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபாரின்ல இருந்து ஒரு கிளைண்ட் பேசுறாங்க. நான் கேட்கிறேன் அந்த பொண்ணுகிட்ட, உங்களுக்குள்ள வந்து மெடிக்கலா டெஸ்ட் பண்ணிட்டீங்களா? பண்ணிட்டேன். அந்த பையன்கிட்ட கேட்கிறேன், பண்ணிட்டீங்களா? பண்ணிட்டேன். நான் வந்து எங்க ஊர்லயுமே பண்ணிட்டேன் சார் அப்படிங்கிறாங்க. அவங்க அம்மாவும் எனக்கு கால் பண்ணி பேசுறாங்க. அப்ப நான் என்ன செய்யறேன்னா, இது பிரச்சனை அது இல்லைங்க, உங்களுக்கு தாம்பத்தியமே நடக்கலைங்கிறேன். அவங்க அப்புறமா கடைசியா என்ன சொல்றாங்க, ஆமா சார் எங்களுக்குள்ள எதுவுமே நடக்கல. ஏன் அப்படின்னா அந்த பொண்ணு பயப்படுது. சரி உனக்கு எங்க போச்சு புத்தி, நீ ஏதாச்சும் பேசி தாஜா பண்ணி செய்ய வேண்டியதான ஒரு வேலையை அப்படின்னா, இல்ல சார் எனக்கு அது அதுவும் எனக்கும் கொஞ்சம் பயமா இருக்கு. டாக்டர் ஒப்பீனியன் எடுத்தீங்களா? டாக்டர் ஒப்பீனியன் எடுத்தேன். அப்ப பிரச்சனை என்னன்னா இவங்களுக்குள்ள மென்டலி இவங்க பிளாக் ஆயிருக்காங்க. அப்ப சைக்காட்டிஸ்ட தான் எடுக்க வேண்டியது இருக்கு. சைக்காட்டிஸ்ட போனாலும் இது வந்து சூரியன் புதன் காம்பினேஷன் இருக்கு, என்ன நடக்க போகுது? பஞ்சாயத்து தான் நடக்க போகுது. அப்ப ஒரு சிலரை வாழவே விடாமல் தடுக்கிறது. நிறைய பேருக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசு கல்யாணம் ஆகாதவங்க பார்த்துருக்கீங்க இல்லைங்களா சார்? ஒருத்தருக்கு கல்யாணமே ஆகாம இருக்கிறதுக்கு ஏதாவது ஜாதகம் இருக்கானா இதே சூரியன் புதன் தான். சூரியன் புதன் சந்திரன் இருக்கவங்க, சூரியன் புதன் ராகு இருக்கவங்க, சூரியன் புதன் தனித்து ஒரு கட்டத்துல இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு சித்தப்பா கல்யாணம் ஆகல, மாமா கல்யாணம் ஆகல, அத்தை கல்யாணம் ஆகல, கல்யாணம் ஆகி ரெண்டு நாள் தான் வாழ்ந்தாங்க, அவர் ஓடி போயிட்டாரு, தனியா இருக்கிறாங்க. இந்த மாதிரி கேஸ்கள் எல்லாமே இந்த சூரியன் புதன் தனித்திருப்பது தான். எனவே சூரியன் புதன் தனித்திருப்பது நிச்சயமாக சந்ததி விருத்திகளையும் தாம்பத்திய ஈடுபாடுகளையும் குடும்ப அந்யோன்யத்தையும் கெடுக்கக்கூடிய கிரக அமைப்பு. இது போல இன்னும் சின்ன சின்ன கிரக அமைப்பு தான் வாழ்க்கையவே கெடுக்கும். பார்க்கறதுக்கு ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருக்கும்.
அதை பார்த்த உடனே படக்குன்னு தெரிஞ்சு போயிடும், இந்த பிரச்சனை இதுதான் குடும்பத்துக்குள்ள, இதுக்கு தான் வந்திருக்காங்கன்னே நம்ம சொல்லிடலாம். இதுதான் உங்களுடைய தலையாய பிரச்சனையா இருக்கும். இது எப்படி சார் சரி பண்றது? இப்ப நீங்க எல்லாத்துலயும் பிரச்சனையை சொல்றீங்க, இப்படித்தான் இருக்குன்னு சொல்றீங்க, நாங்க பாக்குறோம், கிரகங்களை பாக்குறோம், ஒருத்தர் ஜாதகத்தை எடுத்து பார்த்தோம், ஆமா சார் நீங்க இருந்தாலும் சொன்ன மாதிரி தான் இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா இதுக்கு என்ன சார் ரெமெடி அப்படின்னா, ரெமெடி என்பது வாழ்க்கையில் கிடையாது. அப்படி இருந்தா நான் எதுக்கு உங்கள்கிட்ட நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்? நான் பிரதமர் ஆயிருவேன்ல ஏதாச்சும் ஒரு ரெமெடி பண்ணி. யாருனாலையும் என்னுடைய என்னுடைய விதியை என்னால் மாற்ற முடியாது, யாருடைய விதியை யாரிடம் மாற்ற முடியாது. ஏன்னா உதாரணத்துக்கு நீங்க ராமாயணத்தை பாருங்க. ராமாயணம் வந்து முதல் யுகத்தில் நடந்த ஒரு சம்பவம். ராமாயணத்துல தான் வந்து ஜோதிடருடைய பிதாமகனாகிய வசிஷ்டர் தான் வந்து அந்த ராமாயணத்தினுடைய எல்லா இடங்கள்லையும் ஜோதிடராக, அவை ஜோதிடராக வருகிறார். அவர் தான் அவங்களுக்கு எல்லா நாள் நாள்களையும் குறிச்சு தர்றார். ராமாயணத்துல எதுவுமே பெர்ஃபெக்டா நடந்திருக்காது இல்லையா? தசரதனுக்கு அறுபதாயிரம் பொண்டாட்டி, கரெக்டா பொருத்தம் பார்த்திருந்தா ஒரு பொண்டாட்டியோட நின்று இருக்கணுமா இல்லையா தசரதன் கல்யாணம்? எதுக்கு அறுபதாயிரம் பொண்டாட்டி போச்சு? சரி, அப்படியே இருந்தாலும் ராமருடைய வனவாசம் ஏன் நடந்துச்சு? அவங்க பட்டாபிஷேகத்துக்கு அவர் தானே நாள் குறிச்சாரு. சரி, ராமருடைய கல்யாணத்துல என்ன பிரச்சனையாச்சு? ஏன் தனியா போனாங்க? சரி, ராமருக்கு குழந்தை எப்ப பிறந்துச்சு? இங்க வனவாசத்துக்கு முன்னாலே கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் கழிச்சு குழந்தை இல்லாம தான் காட்டுக்கு போறாங்க. அப்ப அத்தனை வருஷம் குழந்தை இல்லாம இருந்துச்சு இல்லையா? ஒரு பரிகாரம் செஞ்சிருக்கலாமா இல்லையா வசிஷ்டர்? சரி, அங்கிருந்து முடிச்சு பஞ்சாயத்து முடிச்சு இங்க வந்தாங்கல்ல, பட்டாபிஷேகம் முடிச்சு சீதா புராட்டி. அப்ப அப்ப ஒரு ஒரு குறிப்பிட்ட வயசுல எல்லாம் குழந்தைகளா சின்ன குழந்தைகளா சின்ன குழந்தையா இருக்கும்போது என்ன நடந்துச்சு? சீதா புராட்டி கோவிச்சுக்கிட்டு என்ன செஞ்சுட்டாங்க? ராமரை விட்டு போயிட்டாங்க. ராமர் இங்கிருந்து ராமேஸ்வரம் போயிட்டார். இதுல ஏதாச்சும் பெர்ஃபெக்டா நடந்திருக்குதா? அதுவும் இறைவனுடைய அவதாரத்துக்கே இதுதான் நிலைமைங்கிறப்ப நம்மளும் நீங்களும் நானும் என்ன செய்ய முடியும்? எனக்கு வந்த விதியை அனுபவித்து கறப்பது மட்டுமே இந்த விதிக்கான பதியா பரிகாரமே தவிர வேற எதுவும் கிடையாது. நம்ம பார்க்கறது என்னன்னா, நமது வாழ்க்கை எப்படி போக போகிறது, எதுக்கு நம்ம ப்ரிப்பேரா இருக்கணுன்றதுக்காக தான் ஜோசியம் பார்க்கிறோமே தவிர ஜோதிடத்தால் யாருடைய வாழ்க்கையும் மாற்றிவிட முடியாது. அப்படி மாத்திரதா யாராச்சும் பரிகாரம் கரிகாரம் சொல்றதா இருந்தா கொஞ்சம் உஷாரா இருங்க. அது வந்து ஹம்பக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நாங்கள் கடவுள் கிடையாது, நாங்களும் உங்களை மாதிரி ஒரு தொழில் பண்றோம். எங்களுக்கு வந்து இந்த லாங்குவேஜ் தெரியுது, வாசிச்சு சொல்றோம், ஸ்கேனிங் மிஷின் மாதிரி நாங்க, அவ்வளவுதானே தவிர எதுக்கும் மருந்துகள் கிடையாது உலகத்துல. அவங்க அவங்களுடைய விதிப்பயனை அனுபவித்து கரைப்பது மட்டுமே மருந்து. இன்னும் நிறைய தகவல்கள்ல அடுத்தடுத்த வீடியோக்குள்ள நிறைய பேசலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் ஜோதிடம் ராஜநாடி.